எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, எவ்வளவு விவரமான ஒரு சமுதாயத்தை ரசூலுல்லாஹ் உருவாக்கி பொம்பளை உருவாக்கிட்டு போயிருக்கான்னு பாருங்க. ரசூலுல்லாஹ்ட்ட அந்த பாடம் கட்டுறது எப்படி விவரம்னு பாத்தீங்களா? அதே மாதிரி இன்னொரு அறிவிப்புல என்ன செய்யறாங்க, இன்னொரு ஆயிஷா, அது ஆயிஷானே உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். பெண்கள்லாம் கூட எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தயாரிக்கப்பட்டிருந்தாங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு இப்னு உமர் அதையும் அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார்னு கேட்டா, நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம், மூத்தான வீட்டுக்கு. அங்க உட்கார்ந்துகிட்டு எல்லாரும் அழுவிக்கிட்டு இருக்கிறாங்க. மூத்தான வீட்டுல எல்லாரும் அழுகுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரு வந்து மூத்தான வீட்டுல போய் அழுகுறாங்களோ அழுதா மையத்துக்கு வேதனை இருக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னு அறிவிக்கிறார். இன்னல் மையத்தை லயுஅஸபு பிபுகாய் அஹ்லிஹி, குடும்பத்தார் அழுகிற காரணத்தினால மையத்துக்கு தான் வேதனை, மையத்துக்கு அதாபு செய்யப்படுது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு அறிவிப்பு ஆயிஷா நாயகிட்ட போகுது. உடனே கட்டும் கோபம் வருது. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இவன் அழுது அவனை எதுக்கு அடிக்கணும்? இது என்ன Islam? Islam த்துல அடிப்படைக்கு மாத்தமா இருக்கு இது. இஸ்லாமிய அடிப்படை கொள்கை என்ன? லா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒருத்தன் சுமையை ஒருத்தன் சுமக்க முடியாது. நீங்கள் Quran ஐ வாசிக்கவில்லையா? அல்லாஹ் சொல்வதை நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒருவர் சுமையை ஒருவர் சுமக்க முடியாது. அல்லைசலில் இன்சானி இல்லாமா சா, எந்த மனிதனாய் இருந்தாலும் அவன் உழைத்ததுதான் அவனுக்கு இருக்கிறது. லஹாமா கசபத்து அலைஹா மக்தசபத், அவன் செஞ்ச நன்மை அவனுக்கு, அவன் செஞ்ச தீமை அவனுக்கு என்று அல்லாஹ் Quran ல சொல்றான். நீ அழுவுறதுனால ஏன் அவனை போய் அடிக்கணும்? அல்லாஹ் எனக்கு இருக்கானா? நீ செய்ய மாட்டே, நான் செய்ய மாட்டேன், அல்லாஹ் எப்படி செய்வான்? இவன் அழுவுறதுக்காக வேண்டி இவனை வந்து அல்லாஹ் உதைக்கலாம். இவன் அழுததுக்காக வேண்டி பணத்துக்கு எப்படி அது என்ன, அது என்ன செய்யும்? தடுக்கவாது முடியுமா? அதுக்கு ஏன்டா அழுவுறீங்கன்னு கேட்க வச்சு முடியுமா? ஒரு மையத்துக்கிட்ட உட்கார்ந்துட்டு நான் அழுதா ஏன்டா அழுதுன்னு என்ன கேட்கலாம், அது நியாயம். நான் அழுததுனால அவனை இப்ப நம்ம எதிரியெல்லாம் அப்படி தண்டனை வாங்கி கொடுத்துட்டு போயிடலாமே. யார் யார் பிடிக்கல அங்க அழுகிட்டு வந்துடலாமே. யாரா பிடிக்காம மௌத்தா போனான்னா அங்க ஒரு அரை மணி நேரம் அழுதுட்டு வந்துட வேண்டியதுதான், அவனுக்கு தான் அடி விழுக போகுது. அப்படியா? அப்படி மார்க்கமா இது? எதுக்கு சொல்றேன், இந்த மாதிரி விவரமா நம்ம இருந்தோம் எவனை ஏமாத்த முடியாது. எல்லாரும் ஆயிஷா நாயா இருந்தாலும் வைங்களேன், ஏமாத்திட்டு போக முடியுமா? கண்ட கண்ட குப்பையை வந்து வித்துட்டு போக முடியுமா? பொய் சொல்லி நம்மளை வந்து மூட நம்பிக்கையில கொண்டு போய் சேர்க்க முடியுமா? நம்முடைய ஈமான அசைச்சு பார்க்க முடியுமா? அப்ப ஆயிஷா நாயகி எவ்வளவு ஷார்ப்பா இருக்காங்கன்னு பாருங்க. சொன்ன உடனே உடனே இமிடியேட்டா பதில் வருது. இப்படி இல்ல, இப்படி சொல்லல, என்ன அதையும் சொல்றாங்க. என்ன நடப்பு தெரியுமா? அது நீங்க சொன்ன மாதிரி நடக்கல. ஒரு யூதருடைய ஜனாசா ரசூலுல்லாஹ் போயிருந்தாங்க. ஒரு யூதர் இறந்து போயிட்டார், போயிருந்தாங்க. அதை உட்கார்ந்து எல்லாம் அழுகிட்டு இருந்தாங்க. யூதருடைய பாடி கிடக்குது. ஆயிஷா நாயகி நடந்தது என்னங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க பாருங்க. இது வந்து Quran உக்கு மாத்தம்ங்கிறது சொல்லிவிட்டு உண்மையில என்ன நடந்துச்சு அதை விளக்குறாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? அது ஒரு யூதருடைய ஜனாசா, அதுக்கு ரசூலுல்லாஹ் போயிருக்கிறாங்க. யூதர்கள் எல்லாம் உபர அழுதுட்டு இருப்பாங்க இல்லையா, இவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. இவங்க ஜனாசா கிடக்குது, இவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருங்கிற முறையில அவர்களுக்கு வந்து அந்த மையத்துக்கு கொடுக்கிற வேதனையும் எடுத்து காட்டப்படுது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பாருங்க இவன் அழுகுறாங்க, வேதனை செய்யப்படுது, இவன் அழுகுறான், என்ன வந்து வேதனைக்கு அழுகுற மாதிரி இருக்கு பார்த்தோம்னா.
அந்த மாதிரி ஒரு அழகா மேட்ச் ஆகுதுங்கிறாங்க. ஒரு தற்செயலா ரசூல் அப்படி வளர்க்குறாங்க. இவர்கள் பாருங்க அழுது கொண்டிருக்கிறார்கள், அவனை பாருங்க வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறான், எவ்வளவு அழகா பொருந்தி போதுவா இந்த வேதனைக்கு அழுகுற மாதிரி இருக்கு பார்த்தோம்னா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. இப்னு உமருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும், இப்னு உமருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும், அவர் தப்பா சொல்லிட்டாரு, இப்படித்தான் நடந்தது. இதுதான் அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு அழுவுதா மையத்துக்கு தண்டனைட்டாரு, இது இஸ்லாமிய கொள்கைக்கு மாத்தம், இப்படி ஒரு கொள்கை Islam த்திற்கு இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி வந்து இப்படி ஷார்ப்பா விளங்கி சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு கூமுட்டையான ஒரு அறிவு கெட்ட கூட்டத்தை உண்டாக்கிட்டு போகல, ஒரு சிந்திக்காத கூட்டத்தை உண்டாக்கிட்டு போகல, ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காத கூட்டத்தை உண்டாக்கிட்டு போகல. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில விவரமா இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஆயிஷாவே இதுக்கு உதாரணம் காட்டுறேன்னு கேட்டா பெண்களை காட்டுற முதல்ல அது அடிபட்டு போயிடும். பொம்பளையவே இந்த மாதிரி தயார் பண்ணி இருக்கிறாங்கன்னு கேட்டா ஒரு ஆயிஷாவோட எல்லா ஞானமும் புருஷன்ட்ட வந்து ஞானம் தானங்க. வேற அத்தாட்ட வந்து படிச்சுட்டு விவரமா சின்ன பிள்ளைய வந்து சேர்ந்த பிள்ளை தானே அது, ஒண்ணுமே தெரியாது. அவர்களுக்கு என்ன தெரிஞ்சிருந்தாலும் யார்கிட்ட தான் தெரிஞ்சிருக்க முடியும். அப்ப கணவர் வீட்டுல எந்த அளவுக்கு பெண்ணுக்கு வந்து அந்த எஜுகேட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க, மனைவியை எந்த அளவுக்கு கல்வியை கொடுத்து எந்த அளவுக்கு அவங்கள வந்து வசத்தி இருக்கிறாங்கன்னு பாருங்க, எவ்வளவு விவரமாக்கி இருக்கிறாங்கன்னு பாருங்க. அப்ப வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு தடவை சொல்றாங்க, அதாவது ஒரு பாலம் இருக்கிறது, நரகத்தை கடக்கும் போது ஒரு பாலம் இருக்கிறது, அந்த பாலத்தை வந்து கடந்தா சொர்க்கத்துக்கு போகணும். சிராத்தல் முஸ்தகீம்ங்கிற பாலம் இல்ல அது, இவங்கள சும்மா அப்படி ஒரு பாலம் கிடையாது, கதை அது மயிரை விட மெல்லியதா இருக்கும், வாழை விட கூர்மையா இருக்குங்கிறது அது கிஸ்ஸா, அது டூப் அப்படி கிடையாது. அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா அந்த சொர்க்கத்தை நரகத்தை கடந்து சொர்க்கத்தை அமைச்சு வச்சுக்கிறான். நரகம், நரகத்தை தாண்டி சொர்க்கம், நரகத்துக்கு மேல ஏறி தான் என்ன செய்யணும், சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சு வச்சிருக்கிறான். இது வந்து அதை கடந்து சீக்கிரம் நல்லவர்கள் சீக்கிரம் போயிருவாங்க, கெட்டவர்கள் லேட்டா போவாங்க, அப்படி இருக்குது. மின்னல் அதாவது குதிரை வேகத்துல போய் சேர்ந்துருவாங்க, இப்படி எல்லாம் ஆதாரப்பூர்வமான Hadhees ல இருக்குது. இப்ப கேள்வி கணக்கு இல்லாமல் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு போவார்கள் சில பேர்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ஆயிஷா நாயகி கேக்குறாங்க, கேள்வி கணக்கு இல்லாம போவாங்கன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அல்லாஹ் Quran ல சொல்றான் யாரா இருந்தாலும் நரகத்துக்கு வரணும்னு ஒரு வசனம் இருக்கு. இம்மின்கும் இல்லா வாரிதுஹா, உங்களில் யாராக இருந்தாலும் அந்த நரகத்திற்கு வந்துதான் தீர வேண்டும். கான ரப்பு காலா ரப்பிக்க ஹத்மன் மக்லியா, இது இறைவன் வந்து கட்டாய விதியாகவே ஏற்படுத்தி விட்டான்னு ஒரு வசனம் இருக்குது. நீங்க என்னடா கேள்வி கணக்கு இல்லாம பழிச்சு சொர்க்கத்துக்கு போயிருவாங்கிறீங்க. அல்லாஹ் அதே அல்லாஹ் தான் Quran ல என்ன சொல்றான், யாரா இருந்தாலும் நரகத்துக்கு வந்துதான் ஆவணுங்கிறானே அப்படின்னு சொல்லி ரெண்டு Quran ஆயத்தை மோதுங்கிறாங்க. அதுவும் Quran இப்ப கைரு ஹிசாபுங்கிறதும் Quran ல உள்ளதுதான். கேள்வியே இல்லாம உள்ள போயிருவான்னா நரகத்துக்கு வரவே மாட்டான்னு அர்த்தம். இன்னொரு வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், கேள்வி இல்லாமல் சொர்க்கத்துக்கு போயிருவார்கள் என்று சொன்ன அந்த அல்லாஹ் தான் யாரா இருந்தாலும் நரகத்துக்கு வரணுங்கிறான்.
யாரா நபியா இருந்தாலும் ரசூலா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, நரகத்துக்கு வராம சொர்க்கத்துக்கு போக முடியாதுங்கிறான். அப்ப ஆயிஷா என்ன செய்றாங்க பாருங்க, இதை சிந்திச்சு இதை கண்ணை முடிச்சு அதுவும் சரி இதுவும் சரின்னு கேட்கல அவங்க. சரி அதுவும் அல்லாஹ் சொல்லிட்டான்ல அதுவும் சரிதான், இது இதுவும் சரிதான், அதெல்லாம் எனக்கு புரியணும். ஆயிஷா என்ன பண்றாங்க, எனக்கு இது புரியணும். அது எப்படி இது கேள்வி இல்லாம சொர்க்கத்துக்கு போவாங்கிறீங்க ஒரு ஒரு வசனத்துல, இன்னொரு வசனத்துல வந்துகிட்டு நரகத்துக்கு எல்லாரும் போவாங்கிறீங்க. நரகத்துக்கு எல்லாம் போவான்னு அப்புறம் என்ன சொர்க்கத்துக்கு போய் எல்லாரும் எப்படி போக முடியும்? இது என்ன ஒண்ணும் புரியல, குழப்பமா இருக்குதே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்றாங்க, அப்படி அர்த்தம் இல்ல. இந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அந்த நரகத்தை கடந்துதான் எல்லாரும் போகணும், அந்த அந்த வெப்பம் படாம யாரும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. நரகத்துக்கு மேலதான் அந்த பாதையை எல்லாம் போட்டு வச்சுக்கிறான். அதனால சொர்க்கம்னு தீர்ப்பளிக்கப்பட்டவராக இருந்தாலும் கேள்வி இல்லாம போறவராக இருந்தாலும் அதுல ஏறுவாரு, அந்த வெப்பம் ஒரு மேல படும். நரகத்துடைய ஒரு அதை தொட்டு டச் இல்லாம உள்ள நுழைய முடியாது. அந்த வெப்பம் இருந்தாலும் டச் தானங்க. அந்த வெப்பம் எப்படி இருக்கு, அந்த பாலம் எப்படி கொதிக்கும், அதை கொடுத்துட்டு போ. வெயிலுக்கு அப்புறம் நிழல் விட்டாதான் இன்பமா தெரியும், திரும்பி நிழல் விட்டா இன்பம் தெரியாது. அரை மணி நேரம் வெயில்ல காய வச்சு விட்டு கொண்டு போய் ஏசி ரூம்ல விட்டா ஆமா அது அது இன்பம் தெரியணுமா இல்லையா? அதுக்காக இப்படி அந்த சூட்டை லேஸ் அப்படி அனுபவிக்க விட்டுட்டு இப்ப போ எப்படி இருக்குன்னு பாரு. அந்த முதல்ல நுழையும் போது அப்படி இருக்கணுமா, உள்ள நுழையிற அந்த அந்த இது ஒரு த்ரில்லிங்கா இருக்கணுமா. அதுக்காக எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான், அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறான். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி அந்த ரெண்டை இணைச்சி ஒரு விளக்கம் கிடைக்கிற வரைக்கும் அவங்க விடல. கேள்வி கேட்கறாங்க, நீங்க என்ன அல்லாஹ் சொன்னால கேள்வி கேட்கிற, அது எப்படி நீ கேட்கறது, அல்லாஹ் முரணா சொல்லியிருப்பானா இப்படின்னு கேட்டு விட்டு போல, புரிய வைக்கணும், எனக்கு எனக்கு விளங்கணும் இது அப்படி கேட்டாங்க. அப்ப எதுக்கு சொல்ல வர்றேன்டா, இந்த மார்க்கங்கிறது வந்து எல்லாத்தையுமே விளங்கி நீங்க பின்பற்றுங்க, சிந்திச்சு பின்பற்றுங்க, ஆராய்ச்சி பின்பற்றுங்க என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கம். அதனாலதான் அறிவை பத்தியும் சிந்திக்கிறத பத்தியும் ஆராய்ச்சி பண்றதை பத்தியும் ஆகாயம் பூமி படைக்கப்பட்டிருக்கிற பத்தியும் எல்லாம் எல்லாமே வருது. சூரிய சந்திரனை பத்தி உள்ள ஞானங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த தொடர்கள் இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும் அடுத்த நாட்கள்ல. அப்ப இந்த மாதிரியான ஒரு மார்க்கமா இருக்கிற காரணத்தினாலதான் நம்ம இந்த ஒரு விஷயத்தை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கிறோம். எந்த விஷயத்தை? லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை நம்முடைய ஆய்வுக்கு நம்ம எடுத்துக்கொள்கிறோம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இதை எப்படி நம்ம ஆய்வு செய்வது? அப்ப அந்த ஆய்வில் நாம் முதலில் நாளைக்கு உள்ளது முதலில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஒன்னா ரெண்டாங்கிறது அப்புறமேலு இருக்கிறானா இல்லையா, அது அதான் முதல் முடிவு பண்ணணும். அல்ல இருக்கிறானா இல்லையாங்கிறது வேணுமா இல்லையா? அப்ப முதல் முதல் நம்ம என்ன ஆய்வுக்கு எடுத்துக்கிறோம்? கடவுள் ஒருத்தன் இருக்கிறானா, கடவுள் இல்லையா, கடவுள் தான் நம்மளை படைச்சானா, அல்ல பரிணாம வளர்ச்சி டார்வின் சொல்றானே அந்த அடிப்படையில குரங்குல இருந்து அப்படி படிப்படியா மாறி நம்ம மனுஷன் ஆயிட்டோமா, அந்த வாதம் சரிதானா, அல்லது கடவுளா தான் படைச்சானா, இருக்கிறாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஒரு சில நாட்கள் நம்ம அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு அறிவுபூர்வமான சான்றுகளை சில நாளைக்கு வரும். நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு நானே சொல்லுவோம் ஒரு மாசத்துக்கு கதை, இன்னும் விவரமா சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க.
நமக்கு தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு நான் ஒரு மாசம் அதையே சொல்ல முடியும். இருந்தாலும் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்பதற்கு அறிவுபூர்வமான சான்றுகள் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாளைக்கு என்னது, அல்லாஹ் இருக்கிறான் என்பதை எந்த டவுட்டும் இல்லாம நம்ம அப்பம் பாட்ட சொன்னதுக்காக மட்டும் நாங்க நம்பல, விளங்கித்தான் நம்புறோம், சிந்திச்சுதான் நம்புறோம், புரிஞ்சுதான் நம்புறோம். அல்லாஹ் இருக்கிறான், எந்த டவுட்டும் எங்களுக்கு கிடையாது என்று நம்பக்கூடியவர்களாக முதல்ல நம்ம ஆக்கி கொண்ட பிறகு அந்த தலைப்பை முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், அடுத்த தலைப்பு முதல் நாள் முன்னுரை மட்டும்.